சங்கீதம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் சோஷ்ணிம் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க கோராக்கின் உள்ள ராகத்தில் ஒப்பு வைக்கப்பட்ட நேசப்பாட்டாகிய சங்கீதம் என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது நான் பாடின கவியை சொல்கிறேன் என் நாவு விரைவா எழுதுகிறவனுடைய எழுத்தானி எல்லா மனு புத்திரரிலும் நீர் மகா சௌந்தரியம் உள்ளவர் உம்முடைய உதடுகளின் அருள் பொழுகிறது ஆகையால் தேவனுமை என்றென்றைக்கும் ஆசிர்வதித்திருக்கிறார் சௌரிய வான்களை உமது மகிமையையும் உமது மகத்துவம் ஆகிய உம்முடைய பட்டயத்தை உடைய அறையிலே கட்டிக்கொண்டு சத்தியத்தின் நிமித்தமும் கூடிய சாந்தத்தின் முது மகத்துவத்திலே ஜெயமாக ஏறிவாரும் பயங்கரமான சத்துருக்களின் பாயும் சதலங்கள் உமக்கு கீழே விழுவார்கள் தேவனே முது சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது முது ராஜ்யத்தின் செங்கோல் நீதி உள்ள செங்கோலாய் இருக்கிறது நீ நீதியை விரும்பி அக்கிரமத்தை விருக்கால் தேவனே உடைய தேவன் உமது தோலை பார்க்கிலும் உண்மை ஆனந்த தைலத்தினாலே அபிஷேகம் பண்ணினார் தந்தத்தினால் செய்த அரண்மனையில் இருந்து புறப்படுகையில் உண்டு ராஜஸ்திரி ஒப்பீரின் தங்கம் அணிந்தவளாய் உமது வலது பாரசத்தில் நிற்கிறாள் குமாரத்தியை உன் செவியை சாய்த்து சிந்தித்து கேள் உன் ஜனங்களையும் உன் தகப்பின் வீட்டையும் அறந்துவிடா அப்பொழுது ராஜா உன் அழகிலே பெரிய ார் அவர் உன் ஆண்டவர் ஆகியால் அவரை பணிந்து கொள் ராஜகுமாரத்தி உள்ளாக தரித்தவளாய் ராஜாவின் இடத்தில் அழைத்து கொண்டு வரப்படுகிறாள் அவள் பின்னாலை செல்லும் அவளுடைய தோழிகள் ஆகிய கண்ணிகைகள் உன்னிடத்தில் கூட்டிக் கொண்டு வரப்படுவார்கள் அவர்கள் மகிழ்ச்சியோட களிப்போடு வந்து ராஜா அரண்மனைக்குள் பிரவேசிப்பார்கள் முதல் பிதாக்களுக்கு பதிலாக உமது குமாரர் இருப்பார்கள் அவர்களை பூமி எங்கும் பிரபுக்களாக வைப்பீர் உமது நாமத்தை எல்லா தலைமுறைகளிலும் பிரஸ்தாபடுத்துவேன் இது நிமித்தம் ஜனங்களுமே என்றென்றைக்கு உள்ள சதா காலங்களிலும் துதிப்பார்கள்